எங்க குருவலிங்க நமச்சிவாயா. அட மூட பொருளே முதல் பொருளே கணபதி, எங்க முக்கண்ணன் பெற்றெடுத்த பானை வயிற்றோனே கணபதி பக்கம் வாவாய். முந்திக்கு முன்பிறந்த தொந்தி கணபதியே, ஆலமர பிள்ளையார் அரசமர பிள்ளையார் அத்தனையும் மண்டியிட்டு வணங்குனே, மன்ற வணங்குனே மலைய தஞ்சமுனே, எல்லாம் வணங்கு நண்டா அழகு நாச்சிய தஞ்சமுன்னே, பாதம் பணிந்தேன் பகவானே தஞ்சமுன்னே. ஆதி ஒரு காலம் எங்க ஐயாக்க உள்ள காலம், பழைய நல்ல கிழவங்க உள்ள காலம், பட்டிக்கும் தொட்டிக்கும் பண்ண மாட்டு கொட்டத்துக்கு முட்டு குச்சி வில்ல கூப்பிட்டாலும் வாரே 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 வாரே. 5 2 7 அடக்கந்த 21 21 பந்தி 61 சேனதள. அட 4 திசைக்கு 48 கோணலு வடக்க வடகாசி வாலி கொண்ட நன்னாடு தக்கையாந்த திருநெல்வேலி ஜில்லா. மேற்க மலையாள கிழக்கே நாடு நார பறக்காத 48 மடையாய் எங்க அழகு மலைக்காடு அருவி மலைச்சங்கு அண்ணலஞ்ச தொட்டி. அடப்பாறை மலையாளி படிவாச காவலாளி கோம்பா மலையாளி செத்த நேரம் குதிவோடு. அது மாசி மலைக்காடு மாசி மலைக்கதவு கருப்பையருக்கு மணிக்கதவு சத்தமில்லை. கோம்ப மலை கதவுடா கருப்பேன் குதிவோடு ரெட்ட கதவு சந்தன கதவாய் எங்க சமந்தா இருக்கு பாக்கு நல்ல கதவுல திருமலை தேக்கு சித்ராவான கதவு கருப்பை இருக்கும் பெருமலை தேக்கு பேக்கதவு ஊராங்கிணறு உறங்கா புலி மேடு மானடையும் பொட்ட கருப்பை இருக்கும் மயிலாடும் பாறை தெரியுதா. எந்த இடம் போனாலும் கூடவே வருவே, எந்த இடம் போனாலும் கூட வருவேன் வருவேன் என்று பெரிய கருப்பு சாமி நீ கொடுத்த அனல் வாக்கு மாறாம குதிரை வரியுதுடா. கருப்பனுட குதிரை சவாரி போடுது, பாஞ்சு வரன் குதிரையே கலாரி போயிந்தா அரி ஈழக்கள்ளி பாக்கு இளங்கரி அவத்த இன்னைக்கு தெய்வத்தை நம்பி தடை வச்ச நாயன் கோரிய நாயன் குறிப்பிட்ட பஞ்சாங்க தெய்வத்தோட கோரிக்கை. ஆனா ஐயந்தல வாச பூமி காக்க வந்துடுவேன் கருப்பேன். இன்னைக்கு என் தங்கச்சி மாருங்க இன்னைக்கு அதிகாரத்துல ஐயன் குதிரையும் கருப்பன் குதிரையும் என் தங்கச்சி என் இருளாய் குதிரை பூமியில சரியா உட்காந்துருக்கேன். நான் அந்த முரியங்கோட்டைக்குள்ள இன்னைக்கு அதிகாரத்துல இன்னைக்கு ஆடும் தெய்வம் ஆடணும், இறங்குற தெய்வமும் இறங்கணும், மக்களுக்கு செல்வாக்கியம் கிடைக்கணும். ஆனா தெய்வத்துல எந்த ஒரு குறையும் இல்ல. ஆனா தெய்வம் சரியாத்தே உட்காந்துருக்கேன். ஆனா கூப்பிட்டா வருவேன், மச்சத்தையும் தூக்கி எறிவேன். அதுக்கு அதிகாரம் மாறாம என் நாட்டு மக்கள் கலங்காத படைய திரட்டுவேன், படமலை ஒன்று எனக்கு தருவேன். மக்க பயப்பட வேணாம், வெள்ளாமை விளைய வைக்க காட்டுறேன். அதிகாரத்தில் நீ உன் பேச்சு ஆலயமணி பேச்சு இருக்கையிலேயே அதிகாரத்துல வானத்துல புளிய வச்சேன். ஆனா அதிகாரம் மாற மாட்டேன். கச்சை கட்டி பகுமானம் பண்ண போறேன், தெய்வத்தை வளம போட்டு நிக்க வைக்க போறேன். பெரியார் சாமி இந்த 21 தெய்வத்தையும் அந்த ஐயன் தலைவாசம் முன்னாடி இன்னைக்கு அதிகாரத்தை பூட்டி தரேன். என் மக்கள் பயப்பட வேணாம். என் கிராம மக்களுக்கு ஏன் நாடு செலுக்கி நல்ல மொழியும் கொடுப்பேன், என் ஊரையும் செலுக்க வைப்பேன். அதுக்கு அதிகாரம் மாறாத அளவுக்கு பட்டிக்கும் தொட்டிக்கும் எந்த ஒரு பழுது வராம கருப்பை காத்து தர்றான்ப்பா. வேற என்னப்பா கேக்குற? ஹரி.
அழைச்சு கூட்டிட்டு வந்து இன்னைக்கு அலங்காரத்தை நிலநாட்டி காட்டுறேன். வர்றேன், காக்குறேன். ஹரி.